சச்சின் கூட செய்யாத சாதனை செய்த தமிழக வீரர் தினேஷ் கார்த்திக், கொண்டாட தவறிய இந்திய Cricket. இந்தியாவில் கிரிக்கெட்டிற்கு என்று பல கோடி ரசிகர்கள் உள்ளனர். அவர்கள் ஒவ்வொருவரும் தனக்கென ஒரு வீரரை ரசிகராக கொண்டிருப்பார். அந்த வகையில் பார்க்க போனால் இன்றைய ஜாம்பவான்களான சச்சின், தோனி, விராட் கோலி, ரோஹித் சர்மா உள்ளிட்ட வீரர்களுக்கு எண்ணற்ற ரசிகர்கள் இருக்கின்றனர். அவர்களிடம் உங்கள் பிடித்த வீரரின் மறக்க முடியாத ஆட்டம் எது என கேட்டால் அவர்கள் ஒவ்வொருவரும் பல ஆட்டங்களை நினைவு கூறுவர். தவிர அவர்கள் பேட் செய்த யூடியூப் வீடியோக்களும் அதிக அளவில் பார்வையை பெறவில்லை. ஆனால் தினேஷ் கார்த்திக்கின் ரசிகர்களிடம் இதே கேள்வியை கேட்டால் அவர்கள் அனைவரும் சட்டென்று சொல்வது 2018ஆம் ஆண்டு நடைபெற்ற வங்கதேசத்துக்கு எதிரான இறுதிப் போட்டியைத்தான். மேலும் அந்த போட்டியின் வீடியோ தான் யூடியூபின் Cricket வரலாற்றிலேயே அதிக பார்வைகளை பெற்றுள்ளது. 2018ஆம் ஆண்டு மார்ச் 18ஆம் தேதி கொழும்புவில் நடைபெற்ற நிதாஸ் கோப்பை T20 முத்தரப்பு தொடரின் இறுதிப் போட்டியில் வங்கதேச அணிக்கு எதிராக அவர் கடைசி 2 ஓவர்களில் ஆடிய ஆட்டத்தின் வீடியோவே யூடியூபில் வரலாற்று சாதனை படைத்துள்ளது. அந்த போட்டியில் கடைசி 2 ஓவர்களில் 34 ரன்கள் தேவை என்ற நிலை இருந்தது. அப்போது களமிறங்கிய தினேஷ் கார்த்திக் 19வது ஓவரில் 22 ரன்கள் குவித்தார். பின்னர் கடைசி ஓவரில் 12 ரன்கள் தேவை என்ற நிலையில் முதல் 4 பந்துகளில் 7 ரன்கள் மட்டுமே எடுக்கப்பட்டன. ஐந்தாவது பந்தில் விஜய் சங்கர் ஆட்டமிழந்தார். கடைசி பந்தை தினேஷ் கார்த்திக் சந்தித்தார். அந்த பந்தில் சிக்ஸ் அடித்தால் மட்டுமே வெற்றி என்ற நிலையில் சௌமியா சர்க்காரின் கடைசி பந்தை ஆஃப் சைடில் சிக்ஸருக்கு தூக்கி இந்திய அணியின் வெற்றியை தித்திப்பாய் முடித்து வைத்தார். இந்த கடைசி ஓவர் மட்டும் தனி வீடியோவாக இலங்கை Cricket அமைப்பால் யூடியூபில் வெளியிடப்பட்டது. இந்த வீடியோ தான் இன்றும் ரசிகர்களால் மீண்டும் மீண்டும் பார்க்கப்பட்டு வருகிறது. இதுவரை 243 மில்லியன் பார்வைகள் பெற்றுள்ள இந்த வீடியோ 1.8 மில்லியன் லைக்குகளையும் பெற்றுள்ளது. மேலும் இன்று வரை யூடியூபில் 200 மில்லியனுக்கும் அதிகமான பார்வைகளை பெற்ற ஒரே Cricket வீடியோ இதுவாகும். சமூக வலைதளத்தில் இப்படி ஒரு சரித்திர சாதனைக்கு சொந்தக்காரராக இருக்கும் தினேஷ் கார்த்திக் நடப்பு IPL தொடருடன் அந்த போட்டிகளிலிருந்தும் ஓய்வு பெறுவதாக அவர் அறிவித்தது ரசிகர்கள் பெருத்த ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய Cricket அணி வீரர் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியின் அதிரடி ஆட்டக்காரர் தினேஷ் கார்த்திக் தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட இவர் இந்திய அணியில் கடந்த 2004ஆம் ஆண்டு அறிமுகமானார். அதன்படி தன்னுடைய 19வது வயதில் இங்கிலாந்துக்கு எதிராக லார்ட்ஸில் நடந்த ஒருநாள் போட்டியில் தேசிய அளவில் அறிமுகமானார். அதேபோல் IPL போட்டிகளை பொறுத்தவரை டெல்லி டோர் டெவில் அணியில் அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து Punjab Kings, Mumbai Indians, Gujarat Lions, Kolkata Knight Riders ஆகிய அணிகளுக்காக விளையாடியவர் இறுதியாக ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்காக விளையாடினார். அதன்படி RCB அணியின் அதிரடி ஆட்டக்காரராக இருந்து அந்த அணி ரசிகர்களை கவர்ந்தார். தினேஷ் கார்த்திக்கின் 94 ஒருநாள் போட்டிகளில் 1792 ரன்கள் மற்றும் 9 அரை சதம் அடித்துள்ளார். டெஸ்டில் கார்த்திக் 42 இன்னிங்ஸ்களில் வங்கதேசத்துக்கு எதிரான சதம் உட்பட 1025 ரன்கள் எடுத்துள்ளார். T20 போட்டிகளில் 60 ஆட்டங்களில் 686 ரன்கள் குவித்துள்ளார். அதேபோல் 2006, 2007 மற்றும் 2020, 21இல் இரண்டு முறை கேப்டனாக Syed Mushtaq Ali trophy T20 போட்டியை வென்றார். IPL 257 போட்டிகளில் விளையாடி 26.32 சராசரியில் 4842 ரன்கள் எடுத்திருக்கிறார். இந்த நிலையில் தமிழக வீரர் தினேஷ் கார்த்திக் பல சாதனை செய்து Cricket போட்டியில் இருந்து தன்னுடைய ஓய்வை அறிவித்திருக்கும் நிலையில் அவரை கொண்டாடி பிரியாவிடை கொடுக்க தவறிவிட்டது இந்திய Cricket போர்டு என்கின்றனர் தமிழக Cricket ரசிகர்கள்.
உங்கள் Dinaseval.